Hello friends, welcome to my channel. எப்போவும் ஒரே மாதிரியான வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு நாள் இந்த மாதிரி டக்குன்னு இருபதே நிமிஷத்தில் சிம்பிளான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் இந்த புளிக்குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெய் மட்டுமே உபயோகப்படுத்த போகிறேன். நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அதுதான் நல்லா சுவையாகவும் இருக்கும். நல்ல பிஞ்சு வெண்டைக்காயை ஒரு நானூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. அது மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை எந்த நல்லெண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கிட்ட இந்த வெண்டைக்காய் தோல் நல்லா சுருங்கி நிறம் மாறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. பச்சை வாசனை இல்லாமல் அந்த கொலகொலப்பு தன்மை இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்து செய்யும் போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் வதங்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட பாருங்கள், நல்லா சுருங்கி இந்த மாதிரி நிறம் மாறி வந்திருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சோம்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகா காரத்துக்காக ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நிறம் மாறி இந்த மாதிரி சுருங்க வதங்கி வந்திருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சி வச்சுருக்கேங்க. நல்லா விழுதாக அரைச்சிக்கணும். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா புளிப்பாக சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்க்கிற குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் அளவுக்கு செய்கிறேன். அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் மசாலா சொல்கிறேன். காரத்துக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அந்த தக்காளி விழுதோட நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் தக்காளியோட பச்சை வாசனையும் போகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிக்கிற டைமில் அந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து கட் பண்ணி இப்போ சேர்த்துருக்குறேங்க. இது கூட வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்துன தக்காளியோட அந்த மசாலோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு வந்திருக்குங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கலரி விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கூட ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம்.
வெண்டைக்காய் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலாவோடு அந்த வெண்டைக்காய் நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம நாட்டு தக்காளி அரைச்சி சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த புளி வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாகவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் இது புளி வந்து கொஞ்சம் தூக்கதலாக இருந்தால் தான் அந்த புளி குழம்பு நல்ல சுவையாக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஏற்கனவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வெண்டைக்காய் அந்த புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம புளி தண்ணி நல்லா திக்காக சேர்த்துருக்குறோம். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் திரும்பியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற அந்த புளி தண்ணியில் இந்த வெண்டைக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரணும். அதுக்காக தான் சேர்த்துனதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த புளி தண்ணியில் இந்த வெண்டைக்காய் நல்லா ஒரு கால் திட்டத்துக்கு மேலே நல்லா வெந்து வந்திருக்குங்க. இது ஒரு டைம் நல்லா கலரி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது நல்லா திக்கான பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம். அது இது கூட சேர்த்துட்டு உங்களுக்கு இந்த குழம்பு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துனதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணும். இது நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா உப்பும் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா உப்பும் காரமும் கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். இந்த டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் எனக்கு காரமும் பத்தலை, நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு திரும்பி சாம்பார் மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்லா தலை தலைன்னு கொதிச்சு இந்த வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்து புளியோட பச்சை வாசனை தேங்காயோட பச்சை வாசனை எல்லாம் போய் சூப்பராக குழம்பு ரெடியாக இருக்குங்க. இது சாதத்தோட சுட சுட சாதத்தோட ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான வெண்டைக்காய் குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.